சூரியன் பலம் பெற்றிருந்தால் அந்த ஜாதகர் அரசனை போல் வாழ்வார். அவங்களுக்கு தோல் வியாதி வராது, ஆயுசு கெட்டி, எந்த ஒரு சோதனையும் சாதனையாக ஆக்குவாங்க. சரிங்களா? அதே போல் சந்திரன் உச்சம் பெற்றிருந்தால் கலைகளில் ஆர்வம் மிக்கவங்களாக இருப்பாங்க. கலை விஷயங்கள் அவங்களுக்கு ரொம்ப கூடுதலாகவே வரும். அதோட மன நிம்மதிக்கு காரகன் சந்திரன். சந்திரனுடைய உச்ச வீடு ரிஷபம். ரோஹிணி நட்சத்திரம் இருக்க இடத்துல தான் சந்திரன் இருப்பார். ரிஷபத்தில் தான் ரோஹிணி. சூரியனுடைய உச்ச வீடு மேஷம். புதனுடைய விச்ச